இப்போ இதை வந்து
எங்கள் வீட்டில் இன்னைக்கு, அதனால் இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிம்பிள் லஞ்ச், மட்டன் ரசம்.
இதில் வந்து தேங்காய், பெருஞ்சீரகம், மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், வரமிளகாய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து அதெல்லாம் வறுத்துருக்கேன். அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் வறுத்துட்டு இதை போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும்.
டென்த்தில் நான்
என்ன தெரியுமா சொல்கிறா, இப்போ டெய்லி வீட்டுக்கு வாங்கப்பா, டெய்லி எனக்கு நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிறா.
ம்.
இது மட்டன் எடுத்து கொடுக்கறதுனால வந்தாங்க, இல்லைன்னா எப்படி ஏன் தொட்டு வருவாங்க.
ரொம்ப ரேராக தான் நடக்கும் அது.
ஆமாம்
இன்னைக்கு வந்தாங்க. எங்கள் அம்மா இன்னைக்கு என்ன செஞ்சானா, டொமேட்டோ சட்னி, தேங்காய் சட்னி, பொமக்ரானட் ஜூஸ் செஞ்சுட்டேன்.
இது ஊர்லேருந்து ஆட்டிட்டு வந்த கல்லெண்ணெய்.
ஆமாம், எங்கள் அம்மா வேலூர் அம்மா கொடுத்தது.
வேணும்னா சொல்லுங்க, ஒரு லிட்டர் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா.
அப்போனா எண்ணெயே வேணான்னு விடுவாங்கடி. ஸோ எண்ணெய் போட்டு கடுகு போட்டுட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிடலாம். நாங்கள் வந்து பச்சை மிளகாய் காரமாக சாப்பிடுவோம் கொஞ்சம், அதனால நான் பச்சை மிளகாய் போடுறேன். இது வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சிருக்கேன், சின்ன சின்னதாக ரெண்டு தக்காளி இருக்கும். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்று போட்டால் போதும். உப்பு, தக்காளி போட்டோன்னே உப்பு போட்டோன்னா நல்லா வதங்கிடும். கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
அது கொஞ்சம் அது கொஞ்சமா
ஆமாம்மா கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து எப்பவுமே நான்வெஜ் சமைக்கிறப்ப கொஞ்சம் மஞ்சத்தூள் அதிகமாக தான் போடணும், அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இதில் வந்து நான் ஈரல் சேர்த்துட்டேன். கல்கியே நீ கேட்டேன்னா குட்டி குட்டியா நறுக்கியிருக்காரு அப்பா. அவளை நீ எது சாப்பிடல, ஆஹ் முழுங்காத, எதையும் முழுங்க கூடாது. இப்போ ஒரு பிளேட் போட்டு இதை மூடி வச்சிருவோம். தூள் நம்ம அரைச்சிருக்கோம்ல அந்த மசாலா, இது வேணும்னா நீங்க கடையில வைக்கலாம் மட்டன் மசாலா, அது கூட போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் ஆனா மிளகாத்தூள் தான் சேர்ப்பேன் நான், டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்போ வந்து பாரு, இது நல்லா வெந்துருச்சா? கொஞ்சமா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இதுல வரமிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமா மிளகாத்தூள். நம்ம அரைச்சி வச்சோம்ல இந்த மசாலா இந்த பச்சை வாசனை நம்ம அரைச்சி ஊற்றுற மசாலா இதெல்லாம் வந்து ஏற்கனவே லைட்டாக பச்சை வாசனை போகணும். அதுக்காக கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், ஈரல் கிரேவி ரெடி ஆகிடும். நம்ம வந்து சூப்பராக வெந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் இதெல்லாம் வந்து தனியாக பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு.